கோவை பெரிய கடை வீதி பெரிய கம்மாளர் தெருவில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் விஸ்வகர்மா சமுதாய அன்னதான கமிட்டி சார்பில் தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் மோர்பந்தல் இன்று மதியம் திறக்கப்பட்டது சிறப்பு விருந்தினராக பாஜக ஊடகப் பிரிவு மாநில தலைவர் சபரி கிரீஷ் கலந்து கொண்டார் இவர் பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு தர்பூஸ்னி நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார் உடன் செயலாளர் சி என் குணசேகரன் பொருளாளர் தேவராஜன் துணைத் தலைவர் சரவணகுமார் துணைச் செயலாளர்கள் நட்ராஜ் கே எஸ் ரவிக்குமார் கௌரவ ஆலோசகர் ஏ சி குமரேசன் சரத் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் கடந்த நாலு வாரமாக நம்ம காமாட்சியின் கோயில் விசோருவா அன்னதான கமிட்டி மூலமாக என் பேர் ஜெய்குமார் நாலு வருட காலமாக நாங்கள் வந்து சாப்பாடு போட்டுக்கொண்டிருந்தோம் கோரை வயிலுக்காக வந்து நீர் தர்பூசணி கொடு கொடுத்து வருகிறோம் இதற்கு மூல காரணம் எனது நண்பர்கள் சரணகுமார் செயலாளர் நடராஜ் மணிகண்டன் உமரேசன் மணிராஜ் மணிராஜ் அப்புறம் ஜி ஆர் ஜலேந்திரன் முன்னிலை நின்று சபரிகேஷ் அவர்கள் கோபாலகிருஷ்ணன் எல்லாம் சேர்ந்து சில பேர் விட்டாச்சு எல்லோரும் சேர்ந்து பாடுபட்டு எல்லாம் கோடை காலத்துக்காக மோர் தர்பூசணி கொடுத்துருக்கோம் இது இந்த வெயில் காலம் ஃபுல்லாகவே தர மாதிரி நாங்கள் வந்து ஏற்பாடு செய்திருந்தோம்மா காமாட்சி அம்மன் கோவில் அன்னதான கமிட்டி மூலமாக தொடர்ந்து நான்கு வருடங்களாக நீர்மோறும் தர்பூசணியும் கொடுத்து பொதுமக்கள் கொடுத்து வருகிறோம் அது மட்டுமல்ல நமது சங்கங்கள் அங்கங்கே உள்ள சங்கங்களையும் அரவணைத்து அதன் மூலமாக பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம் அந்த முறையில் இன்று துவங்கி தொடர்ந்து கோடை காலம் முழுவதும் நீர்மோறும் தர்பூசணி போன்ற குளிர்பானங்கள் எளனி போன்ற வகை பொதுமக்களுக்கு கொடுக்க முடிவு செய்துள்ளோம் இதில் சங்கத்தில் அனைவரும் கலந்து கொண்டிருந்தார்கள் காலையிலிருந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் ஓரளவு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேத்துக்கு மேல் விநியோகம் செய்துள்ளோம்